ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது பிஎஸ் ஸ்டோர்ஸில் பார்த்தீங்கன்னா கன்ஷிகா என்டர்பிரைசஸ் குழுக்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பதினாறாம் தேதி. நேற்று பண்ண வேண்டிய குழுக்கள் நேற்று கொஞ்சம் வெளியில் போயிட்டதுனால வேலை இருந்ததுனால பண்ணலை, இன்றைக்கி பண்ணியிருக்கோம். லிஸ்ட்டு ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா குழுக்கள் குரூப்பில் வந்து சென்ட் பண்ணியிருக்கேன். அவங்களோட டோக்கன்ஸ் தான் வந்து இங்கே அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா கன்ஷிகா என்டர்பிரைசஸோடது இருபதாவது மாத குழுக்கள். இந்த மாதத்தோட இந்த குழுக்கள் மட்டும் முடியுது, சரிங்களா? இதுக்கப்புறமா குழுக்கள் எதனா ஸ்டார்ட் பண்ணுவீங்களான்னு ஆல்ரெடி வந்து நிறைய பேர் வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க. அவங்களுக்குலாம் ஒரு இன்ஃபர்மேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குழுக்கள் இதுக்கு மேலே எதுவும் வந்து ஸ்டார்ட் பண்ணுற ஐடியா இல்லை. ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு நிறைய வேலை வந்துட்டதுனால இதுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி இங்கேவே இருந்து அந்த நாள் இங்கேவே வந்து டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. அந்த அளவுக்கு வந்து நம்ம இருக்க முடியல இப்போது. அதனால் வந்து குழுக்கள் வந்து இதோட ஸ்டாப் பண்ணுறோம். இந்த மாதம் குழுக்கள் வின்னர் யாரோ அவங்களுக்கு இந்த மந்த்தே வந்து பேமெண்ட் வந்து கொடுத்துருவோம், எப்பவுமே கொடுக்குற மாதிரி. அதே மாதிரி இது வரைக்கும் வந்து நான் குழுக்களில் என்னோடய பேர் வரவே இல்லை, என்னோடய டோக்கன் வரவே இல்லை, எங்களுக்கெல்லாம் எப்போ பைசா தருவீங்க அப்படின்னா, இந்த மந்த்து தான் வந்து லாஸ்ட் மந்த்து பைசா கட்டியிருக்கீங்க. நெக்ஸ்ட் மந்த்து தான் வந்து செட்டில்மெண்ட்டு டேட்டு, சரிங்களா? ஏப்ரலில் பத்துலேருந்து பதினஞ்சுக்குள்ளே செட்டில்மெண்ட் வந்து உங்களுக்கு பண்ணுவோம். உங்களை கான்டாக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து செட்டில்மெண்ட் வந்து ஆகும், சரிங்களா? அதனால் வெயிட் பண்ணுங்கள். இதுதான் வந்து இருபதாவது மாதத்தோட குழுக்கள். யார் யாரெல்லாம் குழுக்களில் இருக்கீங்களோ அவங்க மட்டும் இந்த வீடியோ பார்த்துட்டு அதை பற்றின டீட்டெயில் எதுனா என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். அது குழுக்கள்னால் என்னன்னு தெரியாதவங்களே குழுக்கள் பற்றி எதுவும் கேட்காதீங்க. அதே மாதிரி தீபாவளி ஸ்கீமு, பொங்கல் ஸ்கீமில் ஜாயின் பண்ணியிருக்கிறவங்க குழுக்கள் பற்றி கேட்காதீங்க. ஏன்னா குழுக்கள் வந்து இதோட வந்து ஸ்டாப் பண்ணுறேன். தீபாவளி குழுக்களுமே பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு மூணு மாதம் இருக்குது. அதுக்கப்புறமா அந்த குழுக்களுமே வந்து இருக்காது. இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தீபாவளி குழுக்கள், அதுக்கப்புறமா வந்து கன்ஷிகா என்டர்பிரைசஸ் குழுக்கள், இதில் இல்லாதவங்க வேறு எதுனா ஸ்கீம் இருக்கா எங்களுக்கு நெக்ஸ்ட் மந்த்லேருந்து நாங்கள் பே பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தமிழ் நியூ இயர் வருது. என் நம்மளதுல வந்து தமிழ் நியூ இயருக்கு ஆல்ரெடி ஒரு ஸ்கீம் வந்து போயிட்டுருக்கு. அது வந்து இந்த மாதத்தோட முடியுது. நெக்ஸ்ட் மந்த் வந்து அது செட்டில்மெண்ட்டு. அதே மாதிரி அதுவுமே வந்து திரும்பி வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். குழுக்கள் மட்டும்தான் நம்ம வந்து க்ளோஸ் பண்ணுறோம். தமிழ் நியூ இயர் ஸ்கீம் வந்து ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் இருக்கிறது வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். அது இல்லாமல் வந்து ப்ரொவிஷனுமே வந்து திரும்பி வந்து ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி ஒரு பிளானில் இருக்கும். அதுக்கான டீட்டெயில் வீடியோ பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துலேயே வந்து வீடியோ வந்து போடுவோம். நெக்ஸ்ட் மந்த்லேருந்து நீங்கள் பே பண்ணி ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு என்னென்ன வந்து ப்ரொசீஜர் இருக்குது அப்படின்றதுமே அந்த வீடியோலையுமே சொல்லுவோம். அதனால் வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு தமிழ் நியூ இயர் ஸ்கீம் என்ன அப்படின்னு சொல்லி திரும்பி கேட்டுகிட்டே இருக்காதிங்க. இன்னும் ஒரு டென் டேஸ் வெயிட் பண்ணுங்கள். அந்த ஸ்கீம் டீட்டெயில் வந்து ஃபுல்லாகவே வீடியோலையுமே வரும். என்னென்ன வந்து நம்ம பண்ண போகிறோம், என்னென்னலாம் ஆல்ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்றதுமே அந்த வீடியோவில் வந்து சொல்லுவோம். அதை பார்த்துட்டு யார் யாரெல்லாம் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதில் கொடுக்குற கான்டாக்ட் நம்பர் வச்சு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். சரி வாங்க, குழுக்கள் வந்து இந்த மாதத்தோட பார்த்துடலாம். ஓகேவா? டோக்கன்ஸ் ஆல்ரெடி பார்த்துட்டீங்க. ஏற்கனவே எந்த மாதமும் யாருமே வரமாட்டாங்க. இது லாஸ்ட் மாதம் அப்படின்றதுனால இன்னும் பார்த்தீங்கன்னா சுத்தம் ஒருத்தர் ரெண்டு பேர் வந்துட்டு இருந்தாங்க, அவங்களுமே வந்து வரல. நான் மட்டும்தான் இருக்கேன். குழுக்கள் வந்து இப்போ நானே வந்து பண்ணிவிட்டு நானே டோக்கன் வந்து எடுத்துடுறேன். ஆஸ் யூஷுவல் பாருங்கள், எப்பவும் போல் பாக்ஸ் எம்டியாக தான் இருக்குது, சரிங்களா?
டோக்கன்ஸ் வந்து எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துட்டு ஷஃபிள் பண்ணி உள்ளே போட்டுறேன். மாதம் மாதம் பண்ணுறது தான். யார் வந்தாலும் சரி வரலனாலும் சரி, நம்ம எப்படி பண்ணுவோமோ அதே மாதிரி தான் பண்ணுவோம். அவங்க வரல இவங்க வரலன்னு நம்ம வந்து எதுவும் பண்ணுறது கிடையாது. எல்லா டோக்கன்ஸும் உள்ளே போட்டாச்சு. ஓகேவா? லாஸ்ட்டு மந்த்து இந்த மந்தோட வந்து கன்ஷிகா என்டர்பிரைசஸ் குழுக்கள் முடியுது. லாஸ்ட் மந்தோட சூப்பர் வின்னர் யார் அப்படின்றத இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்தில் பார்த்துடலாம். போதுமா? எடுத்துடலாமா? யாருன்னு தெரியாது. நம்பர் இருபத்தி எட்டு, நம்பர் இருபத்தி எட்டு யாருன்னு சொல்லி பார்க்கலாம். எனக்குமே தெரியாது. நம்பர் இருபத்தி எட்டு ஜஸ்வந்த். ஃபோன் நம்பர் பார்த்தீங்கன்னா nine five double six two eight one eight two zero. ஓகேங்களா? Number twenty eight Jaswanth, nine five double six two eight one eight two zero. ஓகேங்களா? இந்த மாதத்தோட வின்னர் இவங்க தான். Thank you, bye bye.